சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசம் ஹோண்டா சிட்டி பாருங்க. வண்டி வந்து 2026 பேப்பர் கரண்ட்டு. இது ரேட்டு சொன்னால் அசந்து போயிடுவீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2.25 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 2 ரூபா சொன்னாங்க. 1,65,000 சொன்னாங்க. யாருமே தர ரேட்டு. அண்ணன் 1 ரூபாய் கேட்டார். வெறும் 1,15,000க்கு இது யாருமே தர ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட வண்டி. யார் சொல்கிறலா, எல்லாருக்கும் ஒரு ஆசை தான் வரணும் எடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டு. அண்ணன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் நகமம்னா நகம் வந்துறாரு.
நேகமம்.
நேற்று நைட்டு எத்தனை மணி கிளம்புனீங்க?
8 மணி.
7 மணி கிளம்புனாங்க. பார்த்துட்டு காலைல வந்து இருந்து வெயிட் பண்ணார். ஒரு வேறு வண்டி ஆனால் அந்த வண்டி தான் வந்தார். ஆனால் பார்த்துட்டு எனக்கு மனசு வரல, நல்லா இல்லை அந்த வண்டின்ட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா வேறு வண்டி எடுத்துனேன், அந்த வண்டி எடுத்துனானே. ஏன்னாக்கா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு. நான் நல்லா நல்லா நல்லான்னு சொல்லுவேன். வேறு வண்டி எடுத்துனாலும் வேறு வண்டி எடுத்துனாரு. ஏன்னா அந்த வண்டி எனக்கு மனசு வரல. அதான் சொல்லிட்டு அண்ணன் வந்தார். பொள்ளாச்சி பக்கத்தில் நாங்கள் வந்தார். எங்கேருந்து வந்தார் எத்தனை மணி சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வந்து சொல்லுங்க, என்ன ஊரில் வந்து சொல்லு.
பொள்ளாச்சி பக்கத்தில் நேமத்துலேருந்து வராங்க. காலை நைட்டு 7 மணிக்கு கிளம்பணுங்க. இங்கே காலையில் 8 மணிக்கு வந்தவங்க. அண்ணங்கிட்ட வாங்க, வண்டி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ஆனால் நல்லா பண்ணி கொடுப்பாரு.
அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாரும் வரலாம்.
நீ பேசுகிறேன், எங்கே தர சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
பொள்ளாச்சி நேமம் நைட்டு 7 மணிக்கு கிளம்புறோங்க. அண்ணன் கிட்ட நல்லா இருக்கும். அந்த இது
அண்ணன் சிரிப்பே சிரிப்பு தானே, சூப்பராக பேச்சு பாருங்க. எவ்வளோ ஒரு ஆசை பார்த்தீங்களா? ஒரு அந்த புன்னைக்கான சிரிப்பு பாருங்க. எல்லாருக்கும் ஒரு ஆசை, அடடா நம்ம கார் வாங்கிட்டோம்னு ஒரு ஆசை பாருங்க. எல்லாம் நல்லா இருக்கணுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், கார் வாங்கி கொடு என் கடமை சார். எத்தனை இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். என்ன அதான் ரைட்ண்ணா, ரைட். பாருங்க பொள்ளாச்சி போது பாருங்க. ரைட்ண்ணா, ரைட்ண்ணா. பொள்ளாச்சி பக்கத்தில் சங்கமம்னு சொல்லிட்டு ஊர் வராங்க. நல்லா இருக்குமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. பேசுகிறேன் சார். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. நேற்று போட்ட வீடியோவில் பாருங்க, அண்ணா விஸ்டா லட்டு மாதிரி தூக்கிட்டாரு. 14 மாடலில் வேறு யாருமே இது ரேட்டு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மொதல் வீடியோ பார்த்தா 2 ரூபா போட்டுருந்தா 1.75 போட்டிருந்தேன். வெறும் 1,40,000 ஏற்றுட்டா பாருங்க. சூப்பராக அண்ணன் பார்த்தோன்னா வேறு லெவல் உண்டு. நல்லா பேசி தங்கமாக ஓட்டி காமிச்சேன், ட்ரையல் காமிச்சேன். பார்த்துட்டு கம்பல்சரி DO பண்ணியாச்சு பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எதுவுமே சொல்ல பாருங்க. என்ன சொல்லுண்ணா?
நான் தக்கோலேருந்து வரேன். ஆனால் அண்ணன் வீடியோ ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணி நல்ல வண்டி விஸ்டாவை பார்த்துருந்தேன். நல்லா என் ரேட்டுக்கு செட் ஆகிடுச்சு. ஃபேமிலிக்கு நல்லா யூஸ் ஆகும் கார். ரொம்ப thanks.
அப்போ எல்லாரும் வரலாமா?
ஆ, எல்லோரும் வாங்க. எல்லாம் நல்லா அண்ணன் கம்மி பண்ணி தருவார்.
ஓகேங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். அப்படி போட்டோ எடுத்துலாம் பாருங்க. தக்காவில் போது பாருங்கள், சூப்பராக வண்டி. நீங்கள் டூ வீலர் போகிறீங்களா?